பார்க்க முடியுமா சார்?
இல்ல, நாளைக்கு ஸ்டேடியம்ல, ஸ்டேடியத்துல பாத்துருவாங்க உங்களை.
എത്ര മണിക്ക് ചേട്ടാ? എത്ര മണിക്ക്?
சாயங்காலம் ஒரு 6 o'clock
Okay sir, okay, okay, thank you sir.
இல்ல, இல்ல, உள்ளார இல்ல, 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 கோச்சுக்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பா உங்களை எல்லாரையும் பார்ப்பாங்க stadium.
Okay sir, thank you sir. Okay.
சாயங்காலம் 6 மணிக்கு. Okay?
Okay sir, thank you.
நாளைக்கு ஈவினிங் தான், காலையில ஷூட்டிங் இல்ல. ஈவினிங் 6 மணிக்கு உங்களை ஸ்டேடியத்துல பார்ப்போம். இல்ல, ஓகேவா?
வணக்கம் நண்பா. நடிகர் விஜய் இப்போ கோட் படத்தோட ஷூட்டிங்காக கேரளாவுக்கு போயிருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஏர்போர்ட்டில் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து நம்ம தளபதியை மீட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இன்றைக்கி கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. அந்த கோட் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம தளபதியை பார்க்கறதுக்காக ஃபேன்ஸ் எல்லாருமே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அது இன்றைக்கி ஈவினிங் 6 பிஎம்க்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்தே பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 பிஎம்க்கு எல்லாருமே வெயிட் பண்ணோம், எந்த மாதிரி அப்டேட் இன்றைக்கி வரப்போகுது அப்படின்றத. ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஆல் க்ரௌட் ஆயிடுச்சு. ஸோ எல்லா ரோட்லையுமே பார்த்தீங்கன்னா பிளாக் ஆயிடுச்சு, நம்ம தளபதி வந்துட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு கார்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சி அந்த மாதிரியான எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேதமாயிருச்சு நம்ம தளபதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இது வரலும் பார்த்தீங்கன்னா 16 வருஷத்துக்கு அப்புறமேல் தான் நம்ம தளபதி கேரளாவுக்கு போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போ போனார் அப்படின்றது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா 16 வருஷங்களுக்கு அதுக்கு அப்புறமேல் தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கேரளாவுக்கு போயிட்டு நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்கக்கூடிய ஒரு இடம்னாவே பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம தளபதி போயிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 பிஎம்க்கு எல்லாருமே வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னைக்கு எந்த மாதிரி சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்றத. ஸோ இதான் நம்ம விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்டாக தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.